5 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் புத்தாண்டு எது, மிரள வைக்கும் இறுதி தீர்ப்பு, வியப்பூட்டும் சித்திரை புத்தாண்டு, The Capricorn Zodiac and the Astonishing History of Mankind ஆகிய விடயங்களின் மூலம் திருமால்தான் ஏறத்தாழ 3800 ஆண்டுகளுக்கு முன்பே 12 ராசிகளை உருவாக்கினார் என்று நிறுவியிருந்தேன். சூரியனை பூமி சுற்றி வர 365 நாட்கள் ஆவதாலும் இதில் 12 நிலவு மாதங்கள் உள்ளதாலும் சூரியனை சுற்றியுள்ள கோணங்கள் 360 என்று கொள்ளப்பட்டு அதை 30 டிகிரிகள் கொண்ட 12 சமபாகங்களாக பகுத்து அந்த ஒவ்வொரு சமபாகத்திலும் ஒவ்வொரு வரலாற்று நாயகரை குறிக்கும்படி வரிசை கிரமமாக ஒவ்வொரு நாயகரை குறிக்கும் உருவக வடிவங்களை அந்தந்த சமபாகத்தில் உள்ள பிரகாசமான உடுக்களை கொண்டு உருவாக்கினார் திருமால். அவையே ஓரைகள் அல்லது ராசிகள் எனப்பட்டன. ஒவ்வொரு 30 டிகிரி சமபாகத்திலும் ஒவ்வொரு குறிப்பிட்ட ராசி அமையும் கோணத்தை பொறுத்து ஒவ்வொரு ராசியின் தொடக்க கோணத்திற்கும் அடுத்த ராசியின் தொடக்க கோணத்திற்கும் உள்ள கோண இடைவெளி ஒன்றாக இருக்காது. தமிழரின் நாள் தொடங்கும் வைகறை சூரியோதய வேளையில் தொடுவானத்தில் தோன்றும் ராசிகளைக் கொண்டுதான் அந்தந்த ராசிக்கான மாதம் தொடங்குவதாக கொள்ளப்படுவதால் ஒவ்வொரு மாதத்தின் நீளமும் ஒன்றாக இருப்பதில்லை. தமிழில் 29, 30, 31, 32 நாட்கள் கொண்ட மாதங்கள் இவ்வாறுதான் ஏற்படுகின்றன. அதாவது திருமால் 12 மாதங்களுக்கான 12 சமகோண பாகங்களை உருவாக்கினாலும் அந்த ஒவ்வொரு சமகோண பகுதியிலும் அந்தந்த ராசி அமையும் கோணத்தை கொண்டு இந்த ராசிகளுக்கிடையிலான கோண இடைவெளிகள் ஒன்றாக இல்லாததால் தான் தமிழ் மாதங்களின் நாட்கள் ஒரே எண்ணிக்கையில் இருப்பதில்லை. இவ்வாறாக ஒரு மாதத்திற்கு ஒரு ராசி என்று பூமியின் ஓராண்டு சுற்றை வைத்து வகுத்த திருமால் ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு நட்சத்திரம் என்று நிலவின் ஒரு மாதச் சுற்றை வைத்து வகுத்தார். அமாவாசை பௌர்ணமிகளைக் கொண்டு நிலவின் சுற்று ஒரு மாதம் என்பது போல நமக்கு தோன்றினாலும் பூமியை நிலவு 27.32 நாட்களிலேயே சுற்றி வந்து விடுகிறது. இதை 27 நாட்கள் என்ற முழு எண்ணிக்கையாக கொண்ட திருமால் நிலவின் சுற்றுவட்ட பாதையை 27 சமபாகங்களாக பகுத்தார்.
அந்த ஒவ்வொரு சமபாகத்தின் கோணங்கள் 13.33 டிகிரிகள். இந்த பகுப்புகளின் தொடக்கத்தை முதல் ராசியான ரிஷபராசியின் தொடக்கத்தோடு இணைத்திருந்தார் திருமால். இந்த ஒவ்வொரு கோணபாகத்திலும் அந்தந்த ராசிகளோடு தொடர்புடைய ஆளுமைகளையோ அல்லது வரலாற்று நிகழ்வுகளையோ குறிக்கும்படி பொருத்தமான உருவகங்களை அந்தந்த சமபாகத்திலுள்ள பிரகாசமான உடுக்களை கொண்டு உருவாக்கினார். இந்த உருவகங்களை நற்சித்திரங்கள் என்று அழைத்தார் திருமால். இந்த நற்சித்திரம் என்ற சொல்தான் நட்சத்திரம் என்று மருவியது. எனவே நட்சத்திரம் என்பது ஒரு உடுவல்ல, ஒன்றுக்கும் மேற்பட்ட உடுக்களின் தொகை வடிவம்தான். பொதுவாக 27.32 நாட்களில் 27 நட்சத்திரங்களை நிலவு கடப்பதால் ஒரு சராசரி நட்சத்திர காலம் ஒரு நாளை விட சற்று கூடுதலாகத்தான் இருக்கும். ஆனால் இந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொரு 13.33 டிகிரி கோணபாகங்களிலும் எங்கு வேண்டுமானாலும் அமையலாம் என்பதால் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் அதற்கடுத்த நட்சத்திரத்திற்கும் உள்ள கோண இடைவெளி ஒன்றாக இருக்காது. அதனால் இந்த ஒவ்வொரு 27 நட்சத்திரங்களுக்கான காலம், அதாவது டியூரேஷன், ஒரே மாதிரி இருக்காது என்பது மட்டுமல்ல, அது ஒரு நாளாகவோ ஒரு நாளுக்கு சற்று குறைவாகவோ ஒரு நாளுக்கு சற்று கூடுதலாகவோ இருக்கலாம். ஆனால் இந்த 27 நட்சத்திரங்களின் நிகழ்காலங்களின் கூட்டுத்தொகை 27.32 நாட்களாகத்தான் இருக்க வேண்டும். இது நிலவு பூமியை சுற்றி வர எடுத்துக்கொள்ளும் காலம். ஆக நிலவு பூமியை 27 நாட்களில் சுற்றுகிறது. பூமியை சுற்றி 27 நட்சத்திரங்களும் உள்ளன. எனவே ஒரு குறிப்பிட்ட நாளுக்கான நட்சத்திரம் என்பது அந்த குறிப்பிட்ட நாளில் நிலவு பயணிக்கும் கோண பாகத்திலுள்ள நட்சத்திரம்தான். பொதுவாக நட்சத்திரங்களின் நிகழ்காலங்கள் வெவ்வேறாக இருப்பதால் ஒரே நாளில் அடுத்தடுத்து 2 நட்சத்திரங்கள் வருவது இயல்பு. அப்படியானால் அந்த நாளுக்கான நட்சத்திரம் எது? ஒரு நாளின் நட்சத்திரம் என்பது அந்த நாளில் அதிக நேரம் திகழும் நட்சத்திரம்தான். ஒரு குறிப்பிட்ட மாதத்திற்கான நட்சத்திரம் என்பது அந்த மாதத்தின் பௌர்ணமி தினத்தன்று அதிக நேரம் நிலவோடுள்ள நட்சத்திரம்தான். நட்சத்திரங்கள் உருவாக்கப்பட்ட விதம் பற்றி சொல்லிவிட்டேன். இப்போது பிராமணன் செய்த கோல்மால்களையும் நான் சொல்லியாக வேண்டும். திருமால் 27.32 நாட்களில் நிலவு 27 நட்சத்திரங்களை கடப்பதாக கொண்டார். ஆனால் பிராமணர்கள் இதே 27.32 நாட்களில் நிலவு 28 நட்சத்திரங்களை கடப்பதாக கொண்டு அபிஜித் என்ற புதிய நட்சத்திரத்தை 22வது நட்சத்திரமாக உத்திர ஆடாட்டம் எனும் சூரசம்ஹாரத்தை குறிக்கும் உத்திராடம் நட்சத்திரத்திற்கும் திருவோண நட்சத்திரத்திற்கும் இடையில் செருகினார்கள்.
அதாவது நிலவின் சுற்றுவட்ட பாதையை ஒவ்வொன்றும் 13.33 டிகிரிகள் கொண்ட சமகோண பாகங்களாக பகுப்பதற்கு பதிலாக ஒவ்வொன்றும் 13.2 டிகிரிகள் கொண்ட 27 சமகோண பாகங்களாகவும் இவற்றின் கூட்டுத்தொகையை 360 மொத்த கோணத்திலிருந்து கழித்து வரும் 3.6 டிகிரிகள் கொண்ட சிறிய கூடுதல் கோண பாகமாகவும் ஆக மொத்தம் 28 கோண பாகங்களை உருவாக்கினார்கள். சுருக்கமாகச் சொன்னால் நிலவின் சுற்றுக்காலம் 27.32 நாட்கள் என்பதால் இந்த சொச்ச 0.32 நாட்களுக்காக இந்த அபிஜித் நட்சத்திரத்தை புகுத்தியுள்ளார்கள். இந்த 22வது அபிஜித் நட்சத்திரம் மகர ராசியில் 6.4 டிகிரியிலிருந்து 10.53 டிகிரி வரையான 4.13 டிகிரி கோணபாகத்தில் அமைந்துள்ளதாக சொல்கிறார்கள். இந்த அபிஜித் நட்சத்திரம் பரசுராமனை குறிக்கும் நட்சத்திரம்தான். பெரிய வெற்றி கொண்டவன் என்பதுதான் அபிஜித் என்பதின் பொருள். அது பரசுராமனைத்தான் குறிக்கிறது என்பதற்கு ஆதாரமாக ஹெர்குலஸோடு அபிஜித்தை ஒப்பிடுவதை காணுங்கள். அட்லஸ் என்பது முருகன் என்றும் ஹெர்குலஸ் என்பது பரசுராமன் என்றும் நான் ஏற்கனவே நிறுவியது உங்களுக்கு நினைவிருக்கலாம். ஆக பரசுராமனை குறிக்கும் இந்த அபிஜித் நட்சத்திரம் என்பது பிராமண கப்சாதானே. ஆக பிராமணன் நமது நட்சத்திரங்களை சிதைத்துள்ளான் என்பது புரிகிறதா? 13.33 என்ற கோண சமபாகத்தை 13.2 என்று மாற்றியதும் 22வது நட்சத்திரமாக அபிஜித் என்ற புதிய நட்சத்திரத்தை நுழைத்ததும் தான் அந்த சிதைவு. இந்த படத்தை பாருங்கள். 0 to 13.2 கோணபாகம் என்பது அஸ்வினி நட்சத்திர கோணத்தையும் 13.2 to 26.4 கோணபாகம் என்பது பரணி நட்சத்திரத்தையும் குறிப்பதை காணலாம். ஆனால் இவற்றின் கோணபாகங்கள் முறையே 0 to 13.33 என்றும் 13.33 to 26.66 என்றும் தான் இருந்திருக்க வேண்டும். இல்லாத அபிஜித் நட்சத்திரத்தை புகுத்தியதில்லாமல் ராசிகளில் புலியோன் ராசியை சிம்ம ராசியாக மாற்றியது போல பல நட்சத்திரங்களையும் கூட இவ்வாறாக மாற்றியுள்ளான் பிராமணன். சான்றாக சிவசிரசம் என்ற சிவனின் தலையை குறித்த நட்சத்திரத்தை மிருகசிரசம் என்று மாற்றியுள்ளான். பீஸ்ட் எனும் மிருகம் பரசுராமனைத்தானே குறிக்கும். இப்படி ஆளை மாற்றினால் அந்த நட்சத்திரத்தின் குணமே மாறிவிடும் அல்லவா? அது மட்டுமல்ல, நட்சத்திரங்களின் வடிவங்களையும் பெயர்களையும் மாற்றி அவை உண்மையில் எதை குறிக்கின்றன என்பதை அறிய முடியாமல் செய்துள்ளான் பிராமணன். பிராமணன் செய்த இந்த அக்கிரமங்களை அடையாளங்கண்டு திருமால் கண்ட மூல பஞ்சாங்கத்தை மீட்க வேண்டியது மிகவும் அவசியம். மேற்கூறியவற்றின்படி இப்போதிருக்கும் எந்த காலண்டருமே துல்லியமானதல்ல.
இவை ஒவ்வொன்றும் மற்றதை விட வேறுபட்டும் உள்ளது. அதை விளக்கும் முன்பாக ஒரு தெளிவை கொடுக்கிறேன். தமிழரின் நாள் என்பது இந்திய ஆங்கில நேரப்படி ஒரு நாளின் காலை 6 மணியிலிருந்து அடுத்த நாள் காலை 6 மணி வரை. ஆனால் ஆங்கில முறை நாள் என்பது இரவு 12 மணி முடிந்த நேரத்தில் தொடங்கி அடுத்த நாள் 12ஆம் மணி முடியும் வரை. இந்த புரிதலோடு இனிவரும் செய்திகளை அலசுவோம். இப்போது நீங்கள் பார்ப்பது www.prokerala.com என்ற இணையதள 2023ஆம் ஆண்டின் நவம்பர் மாதத்திற்கான காலண்டர். இதில் 5ஆம் தேதியை எடுத்துக்கொள்வோம். இன்று பூச நட்சத்திரம் காலை 10:29 முடிகிறது. அதற்கடுத்து தொடங்கும் ஆயில்யம் நட்சத்திரம் அடுத்த நாள் மதியம் 1:22 வரை நிகழ்கிறது. இந்த ஆயில்யம் நட்சத்திரத்தின் நிகழ்காலம் ஒரு நாளும் 2 மணிகளும் 53 நிமிடங்களும். இப்போது நீங்கள் பார்ப்பது www.tamildailycalendar.com என்ற இணையதள 2023ஆம் ஆண்டின் நவம்பர் மாதத்தின் அதே 5ஆம் தேதிக்கான காலண்டர். பூச நட்சத்திரம் இன்று மதியம் 1:02 வரை நிகழ்கிறதாம். அதற்கடுத்து ஆயில்யம் தொடங்கி அடுத்த நாள் மாலை 3:35 வரை நிகழ்கிறதாம். இந்த காலண்டர் படி ஆயில்யம் நட்சத்திரத்தின் நிகழ்காலம் ஒரு நாளும் 2 மணிகளும் 33 நிமிடங்களும். மேற்சொன்ன செய்திகளை இங்கு நீங்கள் காணும் அட்டவணை தொகுத்துச் சொல்கிறது. இந்த நட்சத்திர வேளைகள் தொடங்கும் நேரங்களும் முடியும் நேரங்களும் பொருந்தவில்லை, நட்சத்திர நிகழும் காலமும் கூட பொருந்தவில்லை என்பது பார்த்தவுடனே தெரிகிறதல்லவா? திதி கணக்கீட்டை எடுத்துக்கொண்டாலும் இதே கதைதான். இந்த 2 நாட்காட்டிகளில் எது சரி? இங்கு நான் 2 நாட்காட்டிகளை மட்டும்தான் ஒப்பீட்டுக்கு எடுத்துக்கொண்டேன். மற்ற பல நாட்காட்டிகளோடு ஒப்பிட்டு பார்த்தாலும் இதே கதைதான். இதன்படி இப்போதிருக்கும் எந்த ஒரு காலண்டருமே துல்லியமானதில்லை என்பதுதான் பச்சையான உண்மை. அடுத்து நட்சத்திரம் என்பது நல் சித்திரம் என்ற பொருளோடு அது ஒரு உருவமாகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் நட்சத்திரங்களை பற்றி இணையத்தில் தேடினால் பெரும்பாலும் இப்படி ஒரே ஒரு உடுவை மட்டும்தான் காண்பிக்கின்றனர். அப்படியானால் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் உண்மையான வடிவம் என்ன, அது எதை அல்லது யாரை குறிக்கிறது என்றெல்லாம் காண வேண்டிய தேவை உள்ளது. இது ஜோசியம் ஜாதகத்திற்கு அப்பாற்பட்டு நமது தொன்ம வரலாற்றை அறிவதற்கும் வழிவகுக்கும் என்பதை உங்களுக்கு இந்த நட்சத்திர ஆய்வு பற்றிய தொடர் வழியங்கள் விளக்கும். இப்போது நட்சத்திரங்களை ஆய்வு செய்து அவற்றின் உண்மையான வடிவம் என்ன, அவை ஒவ்வொன்றும் யாரை அல்லது எதை குறிக்கிறது என்று மட்டும் காண்போம். திருமால் செய்ததுபடி முதல் ராசி ரிஷபம்தான் என்பதால் முதல் நட்சத்திரம் என்பது ரோகிணிதானே ஒழிய அஸ்வினி அல்ல.
எனினும் கடந்த யுகம் மேஷயுகம் என்பதால் அதையே நிரந்தரமாக ஆக்கும் பொருட்டு பிராமணன் முதல் நட்சத்திரமாக மேஷ ராசியில் தொடங்கும் அஸ்வினி நட்சத்திரத்தை ஆக்கிவிட்டான். அதன்படி இன்று முதல் நட்சத்திரமாக அறியப்படும் அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து நமது ஆய்வை தொடங்குவோம். இருப்பினும் முதல் நட்சத்திரத்தை ரிஷபராசியிலிருந்துதான் திருமால் தொடங்கினார் என்பதால் அதற்கு தகுந்தாற்போல இப்போதுள்ள ராசி சக்கரத்தை சற்று மாற்றியமைத்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் 4 பாகங்களாக பிரித்தார் திருமால். இதன்படி 27 பெருக்கல் 4 = 108 நட்சத்திர பாதங்கள் உள்ளன. இந்த 108 நட்சத்திர பாதங்கள் 12 ராசிகளில் அடங்குகின்றன. அதாவது ஒரு ராசியில் 9 பாதங்கள். இதன்படி சில நட்சத்திரங்களின் ஒரு சில பாதங்கள் ஒரு ராசியிலும் மீதமுள்ள பாதங்கள் அடுத்த ராசியிலும் அடங்கலாம். அடுத்த 2.5 மாதத்திற்குள் 27 நட்சத்திரங்கள் ஒவ்வொன்றும் எதை அல்லது யாரை குறிக்கின்றன, அதன் உண்மையான பெயர் என்ன, அதன் உண்மையான வடிவம் என்ன என்பனவற்றை கூடியவரை சரியாக கணித்து விடயங்கள் செய்துவிடலாம். ஆனால் விண்ணியல் சார்ந்த ஒவ்வொன்றையும் முழுமையாகச் சரி செய்ய இன்னும் சில ஆண்டுகள் தேவைப்படலாம். ஐந்தாம் தமிழர் சங்கத்தின் அடுத்த ஆண்டுக்கான காலண்டர் இந்த திருத்தங்களோடு வெளியாகும். 27 நட்சத்திரங்கள் பற்றிய ஆய்வு அஸ்வினி நட்சத்திரம் பற்றிய ஆய்வோடு தொடங்கும். நட்சத்திரங்கள் பற்றிய ஆய்வு மிகவும் ரசனையாக இருக்கும். தொடர்ந்து காண தவறாதீர்கள்.